செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மனிதநேய மக்கள் கட்சியின் இளைஞரணி சார்பாக மாபெரும் அரசியல் பயிலரங்கம் தாம்பரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அக்கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட இளைஞரணி செயலாளர் முகமது ரபீக் தலைமையில் நடைபெற்ற இந்த பயிலரங்கத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, மமக மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஷேக், மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஜாகிர் உசைன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பின்னர் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் செய்தியாளர்களை சந்தித்த போது,
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக அரசியல் பயிலரங்கம் மனிதநேய மக்கள் கட்சி துவக்கப்பட்டு 17வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து மருத்துவமனைகளுக்கு தேவையான உதவிகளை செய்யும்படியும் மரக்கன்றுகளை நடக்கூடியும் தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக செய்து வருகின்றோம். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி சார்பாக அரசியல் பயிலரங்கம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக தாம்பரத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பயிலரங்குடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக எதிர்கட்சிகளுடைய கோரிக்கைகளை புறந்தள்ளிவிட்டு நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டத்தில் பல திருத்தங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தும் அவர்களுடைய குரல்களை மதிக்காமல் வக்பு வாரிய சட்டத்தின் மூலியமாக இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை கொள்ளடிப்பதற்கு, திருடுவதற்கு ஒன்றிய பாஜக அரசாங்கம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. இது வன்மையாக மனிதநேய மக்கள் கட்சி இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களும் கண்டித்திருக்கின்றார்கள். அதை கண்டித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவனமாக என்னுடைய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.